ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, தீர்வை நீ தேடாவிட்டாலும் தீர்வு உன்னை தேடி வரும். உன்னால் மனதை அமைதியாக சலனமின்றி வைத்து கொள்ள முடிந்தால் உனக்குள் தீர்வு கிடைக்கும். உன் மனம் சதா சர்வ காலமும் புலம்புவதால் தீர்வை எட்ட முடியாமல் தவிக்கிறது. முதலில் எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு என்பதை உன் மனம் நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையை எந்த நொடியிலும் மாற்றும் அற்புதமான சக்திகள் உன்னை சுற்றி எப்போதும் உள்ளன. அந்த அற்புதமான ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள தடையாக உள்ள மனத்தை எப்படி நீ கையாளுகிறாயோ அப்படியே உன் வாழ்க்கை கட்டுப்படுத்தப்படுகிறது. தேவையற்ற பயம், அதீத கற்பனை, உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் முடிவு, இதையெல்லாம் கைவிட வேண்டும். முருகன் அருளால் நம்பிக்கையும் தைரியமும் பெற்று மன அமைதி பெற்று தீர்வும் பெறுவேன் என்று பதிவிடு. தீர்வு உன்னை தேடி வரும்.